பேனர் எடுத்துக்கு வாங்க, பேனர். தள்ளி வாங்க. இங்க கிட்ட வாங்க.
உறவுகளுக்கு
கையளிக்கப்பட்ட, இலங்கை அரசாங்கத்திடம் கையளிக்கப்பட்ட, இராணுவத்திடம் கையளிக்கப்பட்ட, இராணுவத்திடம் கையளிக்கப்பட்ட. எங்கே, எங்கே? எங்கே, எங்கே? வட்டுவாகலில் கையளிக்கப்பட்ட, வட்டுவாகலில் கையளிக்கப்பட்ட படையினரிடம் கையளிக்கப்பட்ட. வேண்டும், வேண்டும். இலங்கை அரசு, இலங்கை அரசு, இலங்கை அரசு, சர்வதேசமே, சர்வதேசமே. சர்வதேசமே, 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 ஒப்படைக்கப்பட்ட எங்கள், ஒப்படைக்கப்பட்ட எங்கள், ஒப்படைக்கப்பட்ட எங்கள், ஒப்படைக்கப்பட்ட எங்கள், ஒப்படைக்கப்பட்ட எங்கள், ஒப்படைக்கப்பட்ட எங்கள்.
உறவுகளுக்கு, உறவுகளுக்கு, உறவுகளுக்கு.
ஓகே.
சரியா?
Okay sir.
என்னுடைய பேர் மரிய சுரேஷ் ஈஸ்வரி. நான் முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் தலைவி. இன்றைய தினம் 7வது ஆண்டு கழிஞ்சும் நாங்கள் மாதாந்த போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே எங்களோட போராட்டங்களை நினைவு கூறுவது சம்பந்தமாக நாங்கள் தொடர்ச்சியாக நினைவு கூறிக்கொண்டு வரும் இந்த வேளையில வந்து சர்வதேசம் எங்களை திரும்பி பார்க்கணும், சர்வதேசம் எங்களுக்கான நீதி தர வேணும். சர்வதேசத்திடம் நாங்கள் கையேந்தி தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்தும் இதுவரைக்கும் நமக்கான சரியான பதில் இன்னும் கிடைக்கவில்லை. இருந்தும் நாங்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தை ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். நம்முடைய உறவுகள் வர வேண்டும் என்று சொல்லி வயது முதிர்ந்த உறவுகள், தாய்மார், பெற்றோர்கள் எல்லோரும் வந்து தங்கள் பிள்ளைகளை தேடிக்கொண்டு பெருந்துன்பம் துயரங்களையும் தாண்டி இறந்து கொண்டும் இருக்கின்றார்கள். தங்களுடைய உறவுகள் தங்களுக்கு கிடைக்குமா இல்லையாட்ட ஒரு மனச்சோர்விலே தான் கூடுதலான ஆட்கள் இறந்து கொண்டிருக்கின்றார்கள். இருக்குபவர்களும் இறக்கக்கு முன்னம் தங்கள் உறவுகள் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்ப்போடு இங்கே வயோதிபர்கள் வந்து நிற்கின்றார்கள். தம்முடைய புள்ளிய ஒரு மனத்தியால மாதிரி தங்களோடு உறவாடி தங்கள் கையால சாப்பிட்டு அவர்கள் போனால் தாங்கள் நிம்மதியாக தூக்கத்தில் போவோம் ஒரு வார்த்தைகளோடு போராடி கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலே இது ஒரு மனவருத்தத்துக்குரிய இடம். இந்த நேரத்திலே எமக்கான உறவுகளுக்கான நீதியை வந்து சர்வதேசம் கட்டாயம் தர வேணும் என்பதோட வந்து இந்த இடத்திலே வந்து நாங்கள் நிறைய துன்பந்துயரங்கள், மிரட்டல்கள் மத்தியிலே தான் போராட்டங்களை செய்து கொண்டு வருகின்றோம். இப்ப இருக்கிற காலகட்டம் நமக்கு மிகவும் ஒரு ஆபத்தான காலகட்டம். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு எப்போது என்ன நடக்கும், எப்போது எப்படி நடக்கும் என்ற ஒரு அச்சத்தோடு போராடி கொண்டிருக்கின்றோம். சிஐடி புலனாய்வுத்துறைகளாலே வந்து ஒவ்வொரு அம்மாக்களையும் வந்து தீவிரமாக அவர்கள் வச்சிருக்கிற பதாகைகளோட போட்டோக்கள் எடுத்து அவர்களை மிரட்டி கொண்டிருக்கின்றார்கள். இந்த வகையிலே நாங்கள் போராடுகிறோம் என்று சொன்னால் எங்களுக்கான நீதி கிடைக்கணும். இதே நேரத்திலே ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் போராடி போராடி கொண்டிருக்கும் மாவட்ட தலைவிமார்களை வந்து நான் சிஐடிமார்களால் விசாரணைக்கு அழைக்கப்பட்டு 4 மணித்தியாலம் 5 மணித்தியாலம் விசாரணைக்கு உட்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். நேற்றைய தினம் கூடி மட்டக்களப்பு மாவட்டத்திலே அமலநாயகி என்பவர் மட்டக்களப்பு தலைவியை 4 மணத்தியாலங்கள் விசாரணையில் உட்படுத்தப்பட்டு ஆலை விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றது. அப்படியான நிலவரமும் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த நிலவரங்களையும் உடனடியாக நிப்பாட்டி எங்கள் உறவுகள் எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று அதில் தீவிரமாக எல்லோரும் எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கி எங்கள் உறவுகளை மீட்டு தர வேண்டும் என்று சொல்லி இந்த வேளையில வந்து நாங்கள் 15 வருடங்கள் கடந்தும் இந்த போராட்டத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். இதை மனசிலே வைத்து கொண்டு எங்கள் உறவுகளை மீட்டு தர அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று சொல்லி விடை வருகின்றேன். நன்றி, வணக்கம்.
நான் புதுக்குடியிருப்பு சேர்ந்து தவமணி கதைக்கிறேன். அன்று ஒரு நாள் கச்சேரியில் காணாமல் போனாக்களை பதிவு செய்யறாமன்னு சொல்லி என்னையும் கூப்பிட்டிருந்தார்கள். அப்போது நான் சொன்னேன், கச்சேரியால் இதுவரைக்கும் எங்களுக்கு எந்த யாருமே பதிவு செய்யலை. எங்களுக்கு ஒரு பதிவுன்ற ஒரு இடம் ஒன்று இருக்குது. அந்த இடத்தை தவிர நாங்கள் வேற எங்கேயும் பதியவும் மாட்டோம். நாங்கள் எதுவுமே பெற்றுக்கொள்ள மாட்டோம். இதுவரைக்கும் நாங்கள் எங்கேயும் பதியலை, பெற்றுக்கொள்ள இல்லை. ஒரே ஒரு இடம்தான் எங்களுக்கு. அது ஆரம்பத்திலேருந்து நாங்கள் 15 வருஷமாக நாங்கள் ஒரு இடத்துல பதிவை கொடுத்து கொண்டிருக்கிறோம். இல்லையான்னு 2 லட்சம் காசு கொடுக்குறாங்களாம். நான் சொன்னேன், எங்களோட புள்ளைகள பொறுமதி 2 லட்சம் இல்லை, எங்களோட பொறுமதி புள்ளைகள பொறுமதி கோடிக்கணக்கு. இன்றைக்கு அவங்க இப்படி வந்து எங்களுக்கு பதிஞ்சு போட்டு 2 லட்சம் தூக்கி எங்களை பிள்ளைகளை பதிஞ்சு போட்டு 2 லட்சம் தாராக்கள் என்று சொன்னால் அவங்க என்ன செய்ய வேணும்? ஒரு அம்மாக்கு செய்ய வேணும் என்ற உதவி அவங்க என்ன செய்யணும்? சரி, பதிவெடுத்து காணாம போன அம்மாக்கள் கஷ்டம், அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை கொடுத்து நாங்கள் உதவி செய்வோம் என்று சிந்திக்கலாமோ இல்லையோ? அவங்க 2 லட்சத்தை கொடுத்து எங்களை திசை திருப்பி புள்ளைகள் அறவே இல்லை, நாங்கள் பிடிக்க இல்லை, எங்களிடம் இல்லை என்று ஒட்டுமொத்தமா கதையை முடிப்பதற்காக அந்த 2 லட்சத்தை கொடுத்து தான் எங்களை வசப்படுத்துறாங்க. ஆனா அதுக்கு நாங்கள் அசைய மாட்டோம். எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் காண வேணும். எங்களுடைய பிள்ளைகள் இருக்கா இல்லையா என்ற ஒரு முடிவைத்தான் நாங்கள் இப்ப உங்கள்கிட்ட கேட்கிறோம். இதுக்கு நீங்கள் சர்வதேசம் கட்டாயம் பதில் சொல்லியாக வேணும். எங்களுக்கு மிரட்டல், எங்களுக்கு அங்க போக வேணாம் கூட்டத்துக்கு, இங்க போக வேணாம் கூட்டத்துக்கு, காணா போனதுக்கு போக வேணாம், அது கிடைக்காது, இதெல்லாம் அதுக்கு தேவைப்படாது. நாங்கள் எங்களோட உறவுகள் நாங்கள் தேடி போகிறோம், மற்றவருக்கு தேவைப்படாது. இதே இப்ப ஒரு அம்மா படுற துன்பம் அவர்கள் சர்வதேசத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் பட்டிருந்தால், இத அரசாங்கம் இந்த வேதனை பட்டிருந்தால் அவர்களுக்கு தெரியும் நாங்கள் இன்றைக்கு என்ன துன்பப்படுகிறோம் என்று. ஒரு நேரம் சோத்துக்கும் நாங்கள் தெரியாது. நாங்கள் வெளிக்கிட்டு ரோட்டால வாரோம், இவருக்கு என்ன என்று சொல்ற அளவுல இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய கௌரவத்தை நாங்கள் காப்பாற்றி கொண்டிருக்கிறோம். ஆனா உண்மையில இன்றைக்கு நான் சிறிய கைக்காட்டம் செய்கிறேன். 1 கிலோ பசலைக்கு வழி இல்லாத ஒரு வக்கு இல்லாத ஒரு ஆளாத்தான் நான் இன்றைக்கு நிற்கிறேன். எனக்கு ஆதங்கம் கூட.
என்ன ஏன்னு சொன்னால் அந்த அளவு நாங்கள் நிறைய பாதிக்கப்பட்டு போனோம், நிறைய புள்ளிகளை இழந்திருக்கிறோம். அப்ப நீங்கள் என்ன செய்யணும்? புள்ளிகளை பதிவு செய்து போட்டு 2 லட்சத்தை கொடுத்து அறவே முடிஞ்சிடும், கதை முடிஞ்சுது என்று சொல்லி நீங்கள் விஷயத்தை முடிக்கிறதுக்காகத்தான் நீங்கள் இந்த திட்டத்தை போடுறீங்க. எங்களுக்கு ஒரு முடிவு சொல்லுங்க, பிள்ளைகள் இருக்கா இல்லையா? அதுக்கு பதில் சொல்லித்தான் ஆகணும், சர்வதேசம் பதில் சொல்லித்தான் ஆக வேணும். நான் இப்ப இதை முடிக்கிறேன்.
முல்லைத்தீவு மாவட்டம் புதுக்குடியிருப்பிலிருந்து கதைக்கிறேன். நாங்கள் 15 வருஷமாக எங்கள் குழந்தைகளை தேடி தெரு தெருவா தெரு தெருவா சோறு இல்லாமல் தண்ணி இல்லாமல் படுக்க இடம் இல்லாமல் இந்த கச்சேரிக்கு முன்னால் எத்தனை மாதம் எத்தனை பேர்கிட்ட அடி வாங்கி பேச்சு வாங்கி இதுவரையிலையும் இந்த போராட்டத்தை நாங்கள் கைவிட இல்லை. இனியும் எங்களோட உயிர் இருக்கிற வரையும் நாங்கள் இந்த போராட்டத்தை விட போறதில்லை. எங்களுக்கு மரண சர்டிஃபிகேட்டோ 2 லட்சமோ எதுவும் வேண்டாம். நான் செத்தா அடுத்தவே அடுத்தவே செத்தா அடுத்தவே நாங்கள் போராடி கொண்டே இருப்போம். கடைசி காலம் எங்களோட மண்டை மறையிற வரையும் எங்களோட பிள்ளைகளை பார்க்காம நாங்கள் ஓய மாட்டோம். சிஐடியோ போலீஸோ ஆமியோ ஆர் அச்சுறுத்தினாலும் நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்தியே தீருவோம். இதுக்கான முடிவு சர்வதேசமோ அரசாங்கமோ எங்களுக்கு எடுத்து எங்களை பிள்ளைகளை நாங்கள் சாக கிடையில எங்களோட கண்ணுக்கு முன்னால எங்களுக்கு பார்க்கறதுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவு தர வேணும் என்று கேட்டு நான் இந்த வேண்டுகோளை முடிக்கிறேன். நன்றி.
இலங்கை அரசாங்கத்தினால் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் என்று நடந்த ஒரு விடயத்துக்காக 15 வருடங்களாக அந்த உறவுகள் தங்களுடைய உறவுகளை தங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த போராட்டங்களை நெடுக நடத்தி கொண்டுதான் வருகின்றார்கள். ஒரு அரசாங்கமானது ஓமந்தையிலும் சரி, வட்டுவாகலிலும் சரி, கடல்ல சரி, வேறு முகாம்களிலும் சரி, எல்லா இடத்திலேயும் இந்த உறவுகளை கொண்டு போய் ஒப்படைத்தவர்கள் நேரடியாக ஒப்படைத்த பிள்ளைகளைத்தான் இங்கே எங்களுக்கு தாங்கோ விடுங்கோ, எங்களோட உறவுகளை எங்களோட இணைச்சு விடுங்கோன்னு சொல்லி கேட்டுக்கொண்டு நிற்கணும். இதை கூட நிறைவேற்ற முடியாத அரசாங்கம் அல்லது இனவாத அரசாங்கம் இதை கூட நிறைவேற்ற முடியாமல் தாங்கள் அது செய்வோம் இது செய்வோம் என்று ஆசை வார்த்தைகளை காட்டிக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். இந்த மக்களுக்குரிய படியே அவர்கள் கூற வேண்டும். இதற்கு சர்வதேசம்தான் எங்களோடு துணை நிற்கணும், இதுக்குரிய நீதியை பெற்றுத் தரணும், இந்த உறவுகளை தேடித் தரணும் என்று சொல்லி இங்கே கத்தி கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக 15 வருடங்கள் என்றால் எண்ணி பாருங்கள், அந்த ஒவ்வொரு வருடத்துக்கும் எத்தனையோ போராட்டங்களை போராடி பல பேர் இந்த போராடினவர்களே இறந்து விட்டார்கள். தாய்மார் இறந்து விட்டார்கள், தகப்பன்மார் இறந்து விட்டார்கள். அவர்கள் கேட்பது என்ன? எங்களுடைய உறவுகளை எங்களிடம் ஒப்படையுங்கள். இதை கூட செய்ய முடியாத ஒரு அரசாங்கம், நீங்கள் உங்களிடம் ஒப்படைத்தவர்களை மீள கொண்டு வந்து கொடுப்பதற்கோ அதற்கான ஒரு முடிவுகளை தெரிவிப்பதற்கோ முடியாத நிலையில் கையாலாகாத தனமாகத்தான் நீங்கள் இருக்கின்றீர்கள், கையாலாகாத ஒரு அரசாங்கமாகத்தான் நீங்கள் இருக்கின்றீர்கள் என்ற கோரிக்கையோடு தான் சர்வதேசத்தை இவர்கள் அணுகி கொண்டிருக்கின்றார்கள். எங்களுக்கு நீதி வேண்டும், எங்களுடைய பிள்ளைகள் வேண்டும். இதையாவது சர்வதேசமாவது கூடிய கவனத்தை எடுத்து நிச்சயமாக இந்த மக்களின் கோரிக்கைக்கு, இந்த உறவுகளின் கோரிக்கைக்கு ஆவண செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.